السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي الكريم، أما بعد. ربي شرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கியவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரித்தான உறவுகளே, பெண்களே, நாமெல்லாம் ரமலான் மாதத்தை அடைந்து அந்த ரமலான் மாதத்தினுடைய இரண்டாவது நோன்பை முடித்தவர்களாக, மேலும் தராவிஹினுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுதவர்களாக அமர்ந்திருக்கின்றோம். நம்முடைய செயலுக்குண்டான பரிபூரணமான கூலியை வல்லாஹு ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா தந்த அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரித்தான உறவுகளே, சொந்தங்களே, நாமெல்லாம் ரமலான் மாதத்தை நாம் எப்படி கழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு தலைப்பின் கீழ் தொடராக பார்த்து வருகின்றோம். அதன் அடிப்படையிலே நேற்றைய தினம் நாம் ரமலான் மாதத்திலே எப்படி நம்முடைய ரமலான் மாதத்தை கழிக்க வேண்டும், அதற்கு முதலாவது விஷயமாக நாம் எதை நம்முடைய உள்ளத்திலே வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை குறித்து பார்த்தோம். என்ன விஷயம்? அதுதான் நிய்யத். நம்ம நிய்யத்தை எப்படி வைக்கணும், அந்த நிய்யத்தை எப்படி வச்சா இந்த ரமலான் மாதத்தை நம்மளால் அழகிய முறையில் கழிக்க முடியும், இந்த ரமலான் மாதத்தில் எப்படி நம்மால் அமல்களினால் அலங்கரிக்க முடியும் என்பதை குறித்து நேற்றைய தினம் என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சில விஷயங்களை பார்த்தோம். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய இரண்டாவது விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த ரமலான் மாதம் நமக்கு கிடைத்ததற்காக வேண்டி, இந்த ரமலான் மாதத்தை நாம் அடைந்ததற்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய இரண்டாவது விடயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்விற்கு அதிக அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால், நாம் இன்றைக்கு பார்க்கிறோம், நம்முடைய இந்த நோன்பினுடைய காலத்திலே வருடம் வருடம் கேட்பதுதான், கேட்டாலும் ஆனால் இது நம்முடைய உள்ளத்திலே தாக்கத்தை ஏற்படுத்தாமல் இருக்கிற இந்த வார்த்தை என்ன வார்த்தை? சென்ற வருடம் நம்மோடு இருந்தவர்கள், நம்மோடு ஒன்றாக நோன்பு வைத்தவர்கள், நம்மோடு நோன்பு துறந்தவர்கள், நம்மோடு தொழுகைக்கு வந்தவர்கள் எல்லாம் இன்றைய வருடம் நம்மோடு இருக்கிறார்களா என்று பார்த்தால் கிடையாது. ஒரு சிலரை தவிர அநேகமான நபர்கள் நம்மை விட்டு கடந்து சென்று விட்டார்கள். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கெல்லாம் தராத வாய்ப்பினை நமக்கு இந்த வருடமும் தந்திருக்கிறான். என்னது? இந்த ரமலான் மாதத்தை அடைவது. இந்த ரமலான் மாதத்தை அடைந்ததின் காரணத்தினால், இந்த ரமலான் மாதம் நம்ம கைகளிலே தவழ்ந்து கொண்டிருப்பதின் காரணத்தினால் அல்லாஹ்விற்கு நாம் அதிக அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். அன்பிற்குரித்தான உறவுகளே, ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். நாம் இன்றைய தினமாக இருக்கட்டும், இந்த மாதம் முழுவதுமாக இருக்கட்டும், நாம் இந்த மாதம் கிடைத்ததற்காக வேண்டி அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினோம் என்று சொன்னால், இன்ஷா அல்லாஹ் சொல்லுகிறேன், அடுத்த வருடமும் அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த ரமலான் மாதத்தை தருவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்முறையாம் பொதுமுறையிலே அப்படிதான் நமக்கு சொல்லி காட்டுகிறான். எப்படி? வல இன் ஷகர்தும் வலையின் ஷக்கருத்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினீர்கள் என்று சொன்னால், நான் உங்களுக்கு ஒரு நிஅமத்தை கொடுத்ததற்காக வேண்டி, நான் உங்களுக்கு ஒரு அருளை கொடுத்ததற்காக வேண்டி நீங்கள் என்னிடத்தில் நன்றி செலுத்தினீர்கள் என்றால் லஅஸீதன்னக்கும், உங்களுக்கு நான் அதை அதிகப்படுத்தி தருவேன், உங்களுக்கு நான் அதை அதிகமாக தருவேன் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருள்மறையாம் புதுமறையிலே சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, அந்த சஹாபா பெருமக்கள் எல்லாம் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், இந்த நோன்பு வருவதற்கு ஆறு மாதம் முன்னாடியே, 6 மாதங்களுக்கு முன்னரே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள். எப்படி? யா அல்லாஹ், என்னை ரமலான் மாதம் அடைவதற்குண்டான அந்த வாய்ப்பு எனக்கு கொடு, ரமலான் மாதத்தை நான் அடைய வேண்டும் என்பதாக சஹாபா பெருமக்கள் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படி அவர்கள் பிரார்த்தனை செய்து அங்கீகரிக்கப்பட்டு அவர்கள் ரமலான் மாதத்தை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால், அந்த ரமலான் மாதத்தை அல்லாஹ்வினுடைய தூதர் எப்படி நமக்கு கழிக்க சொல்லிக் கொடுத்தார்களோ அவ்வாறு அந்த ரமலான் மாதத்தை அமல்களினால் அலங்கரிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படி அந்த ரமலான் மாதத்தை அல்லாஹ்விற்காகவே முழுக்க முழுக்க கழித்துவிட்டு ரமலான் மாதம் முடிந்தவுடன் அடுத்த 6 மாத காலம் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அவர்கள் அந்த அமல்கள், அந்த ரமலான் மாதத்தில் அவர்கள் மேற்கொண்ட நல் செயல்கள், நன்மைகள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதாக தொடர்ச்சியாக அடுத்த 6 மாத காலம் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதாக நம்மால் வரலாற்றுகளிலே பார்க்க முடிகிறது. அன்பிற்குரித்தான உறவுகளே, இந்த ரமலான் மாதம் கிடைப்பதற்காக வேண்டி நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கேட்டிருப்போமா, அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தித்திருப்போமா என்று நாம் சந்தேகம்தான். அப்படி இருந்தும் அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த ரமலான் மாதத்தை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், வழங்கியிருக்கிறான் என்று சொன்னால், நாம் அல்லாஹ்விடத்திலே அதிக அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அப்படி நன்றி செலுத்தினோம் என்று சொன்னால் அடுத்த வருடமும் இந்த ரமலான் மாதத்தை அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அன்பிற்குரித்தான உறவுகளே, இது ரமலான் மாதத்தை அடைந்தவுடன் நாம் செய்ய வேண்டிய இரண்டாவது விடயமாக இருக்கிறது. அடுத்ததாக இந்த ரமலான் மாதத்தை நாம் எப்படி கழிக்க வேண்டும், அதன் அடிப்படையில் மூன்றாவது விடயம் என்னவென்று சொன்னால், நாம் அல்லாஹ்விடத்திலே அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவன் நாசமாகட்டும், ஒருவன் நாசமாகட்டும், ஒருவன் நாசமாகட்டும் என்பதாக அண்ணலம் பெருமானார் சொன்னார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, சற்று சிந்தித்து பாருங்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருணை மிகுந்த ஒரு நபியாக இருக்கிறார்கள். கருணை மிகுந்த ஒரு நபியாக இருக்கிறார்கள். அடியார்கள் மீது அன்பையும் பாசத்தையும் பொழியக்கூடிய ஒரு நபி சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? ஒருவன் நாசமாகட்டும் என்பதாக சொல்லுகிறார்கள். சஹாபாக்களுக்கெல்லாம் பயம் ஏற்படுகிறது, சஹாபாக்கள் எல்லாம் பயப்படுகிறார்கள். உடனே அண்ணலம் பெருமானார் சொல்லுகிறார்கள், யார் ஒருவனிடத்திலே நோன்பு மாதம் கிடைத்து ரமலான் மாதம் ஒருவன் அடைந்து அந்த ரமலான் மாதத்திலே அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ அவன் நாசமாகட்டும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அன்பிற்குரித்தான உறவுகளே, இந்த ரமலான் மாதத்திலே நம்ம அதிக அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இந்த ரமலான் மாதம் முழுக்க அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்முறையாம் புதுமுறையிலே சொல்லும் பொழுது அழகாக சொல்லி காட்டுகிறான், வதூபு இலல்லாஹ் வதூபு இலல்லாஹி ஜமீஆ அய்யுஹல் முஃமினூன் லஅல்லகும் துஃப்லிஹூன். ஓ இறைநம்பிக்கையாளர்களே, ஓ இறையச்சமுடையவர்களே, நீங்கள் ஒட்டுமொத்தமாக அல்லாஹ்விடத்திலே வந்து பாவ மன்னிப்பு தேடுங்கள், அல்லாஹ்வின் பக்கம் வந்து பாவ மன்னிப்பு தேடுங்கள். எதற்காக வேண்டி தெரியுமா? நீங்கள் அப்படி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடினீர்கள் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்திலே வந்து கையேந்தி விட்டீர்கள் என்று சொன்னால், லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறக்கூடும் என்பதாக அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் புதுமறையிலே சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் வெற்றி பெறக்கூடும் என்பதாக சொன்னான். அது இம்மையாக இருந்தாலும் சரி, நாளை மறுமையாக இருந்தாலும் சரி, எந்த இடத்திலும் நாம் தௌபா தேடினோம் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்தில் வந்து கையேந்தி விட்டோம் என்று சொன்னால் வெற்றி நிச்சயம் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதே போன்று அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா மற்றொரு வசனத்திலே சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே வந்து கலப்பற்ற முறையிலே பிரார்த்தனை செய்யுங்கள், கலப்பற்ற முறையிலே தௌபாவை மேற்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, அல்லாஹ்விடத்திலே வந்து சுத்தமான முறையிலே நாம் ஒரு பாவத்தை செய்து விட்டோம் என்று சொன்னால், இந்த தௌபத்தன் நசூஹா என்பதற்கு இமாம்கள் விளக்கம் சொல்லும் பொழுது, நீங்கள் கலப்பற்ற முறையிலே சுத்தமான முறையிலே அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வது என்று சொன்னால் என்ன தெரியுமா? நீங்கள் ஒரு பாவத்தை செய்து விட்டீர்கள் என்றால், ஒரு குற்றத்தையோ ஒரு குறையையோ ஒரு தீமையோ நீங்கள் செய்து விட்டீர்கள் என்று சொன்னால், அந்த தீமையை விட்டுவிட்டு, யா அல்லாஹ் உனக்காக வேண்டி இந்த தீமையை நான் விட்டுவிட்டேன், மீண்டும் இந்த தீமையின் பக்கமே நான் மீள மாட்டேன் என்பதாக அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொண்டு அல்லாஹ்விடத்திலே யார் தௌபா செய்கிறாரோ அதுதான் கலப்பற்ற முறையிலே சுத்தமான முறையிலே அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வது என்பதாக இமாம்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்வதை பார்க்கிறோம். அன்பிற்குரித்தான உறவுகளே, யார் அல்லாஹ்விடத்திலே தௌபாவை மேற்கொள்கிறார்களோ, யார் அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு செய்கிறார்களோ, பாவமன்னிப்பு கேட்கிறார்களோ, அவர்களை அல்லாஹ் நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அவர்கள் மீது அல்லாஹ் அன்பு காட்டக்கூடியவனாக, கருணையை பொழியக்கூடியவனாக இருக்கிறான். இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன் வ யுஹிப்புல் முத்ததஹிரீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் அவனிடத்திலே வந்து பாவ மன்னிப்பு தேடுகிறார்களோ, யார் அவனிடத்திலே வந்து தௌபாவை மேற்கொள்ளுகிறார்களோ, அவர்களை நேசிக்கக்கூடியவனாக, அவர்கள் மீது அன்பு செலுத்தக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் பொதுமறையிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, சற்று சிந்திக்க வேண்டும். ஒரு ஹதீஸிலே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். எப்படிப்பட்ட ஹதீஸ்னு சொன்னா, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட ஒரு நபியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த நபி அல்லாஹ்விடத்திலே ஒரு நாளைக்கு எத்தனை முறை பாவ மன்னிப்பு தேடுவேன் என்பதாக சொல்லும் பொழுது சொல்லுகிறார்கள், வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி ஃபில் யௌமி அக்ஸர மின் 70 மர்ரா. நான் அல்லாஹ்விடத்திலே ஒரு நாளைக்கு 70 முறைக்கும் அதிகமாக, இன்னொரு ரிவாயத்திலே பார்க்கும் பொழுது 100 முறைக்கும் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்பதாக யார் சொல்லுகிறார்? முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனது அருமை உறவுகளே, ஆக அல்லாஹ்விடத்திலே வந்து சரணடைந்து விட வேண்டும். இந்த மாதத்திலே நாம் கழிக்கக்கூடிய, நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கும் என்று சொன்னால், நம்முடைய பாவத்திற்கு அல்லாஹ்விடத்திலே வந்து சரணடைந்து விட வேண்டும். அல்லாஹ்விடத்திலே வந்து கையேந்தி விட வேண்டும். யா அல்லாஹ், நான் இந்த பாவத்தை செய்து விட்டேன். யா அல்லாஹ், நான் இப்படி பிறருக்கு அநீதம் இழைத்து விட்டேன். யா அல்லாஹ், என்னுடைய பெற்றோர்களுக்கு நான் நோவினை செய்து விட்டேன். யா அல்லாஹ், நீ எதை தடை செய்தாயோ, நீ எதை எங்களுக்கு ஹராமாக்கினாயோ அதை நான் செய்து விட்டேன். என்னை மன்னித்து விடு. உன்னுடைய அடியார் நான் பாவம் செய்யக்கூடியவனாக இருக்கிறேன், பலவீனமானவனாக இருக்கிறேன், என்னை மன்னித்து விடு என்பதாக நாம் அல்லாஹ்விடத்தில் ஒதுங்கி விட்டோம் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்தில் வந்து சரணடைந்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் மிக மகிழ்ச்சி அடைகிறான். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லுகிறார்கள், அல்லாஹு அஷத்து ஃபரஹன் பி தௌபத்தி அஹதிக்கும். உங்களில் ஒருவர் அல்லாஹ்விடத்தில் வந்து பாவ மன்னிப்பு தேடினார் என்று சொன்னால், உங்களில் ஒருவர் அல்லாஹ்விடத்தில் வந்து தௌபா செய்தார் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அதிகமான சந்தோஷம் அடைகிறான் என்பதாக சொல்லிவிட்டு அண்ணலம் பெருமானார் தொடர்ச்சியாக சொல்கிறார்கள். எந்த அளவிற்கு தெரியுமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சந்தோஷம் அடைகிறான்? உங்களிலே ஒருவர் அனாந்தர பாலைவனத்திலே இருக்கிறார். அந்த பாலைவனத்திலே அவருடைய குடிபானமும் அவருடைய வாகனமும் தொலைந்து விடுகிறது. அவர் தப்பிப்பதற்கு எந்த ஒரு வழியும் கிடையாது அந்த பாலைவனத்திலே. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே மீண்டும் அவருக்கு அந்த வாகனமும் குடிபானமும் சாப்பாடும் கிடைத்தது என்று சொன்னால் அவர் எந்த அளவிற்கு சந்தோஷம் அடைவாரோ, அவர் எந்த அளவிற்கு மகிழ்ச்சி அடைவாரோ, அதை விட உங்களிலே ஒருவர் அல்லாஹ்விடத்திலே வந்து தௌபா கேட்கும் பொழுது அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, நாம் செய்த பாவங்களுக்காக, நாம் செய்த தீமைகளுக்காக அல்லாஹ்விடத்திலே வந்து கையேந்தும் பொழுது அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான் என்பதாக சொன்னார்கள் அண்ணலம் பெருமானார். ஆக நாம் செய்த பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாவமன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பார்த்து அழைக்கிறான், நம்மை பார்த்து கூப்பிடுகிறான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாதி வல் அர்த் உஇத்தத் லில் முத்தகீன். நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் விரைந்து வாருங்கள், உங்களுடைய ரப்பின் பக்கம் பாவ மன்னிப்பின், உங்களுடைய ரப்பினிடத்திலே பாவ மன்னிப்பின் பக்கம் விரைந்து வாருங்கள். அந்த அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா வானங்கள் பூமியை போன்ற அளவிற்கு ஜன்னாவை, சொர்க்கத்தை படைத்து வைத்திருக்கிறான். அது யாருக்கு தெரியுமா? உஇத்தத் லில் முத்தகீன், முத்தகீன்களுக்காகவே தயார்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் பொதுமறையிலே சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, ஆக நாம் அல்லாஹ்விடத்திலே வந்து தௌபாவை செய்ய வேண்டும். இந்த ரமலான் மாதத்தில் நம்முடைய பாவங்கள் கண்டிப்பான முறையிலே மன்னிக்கப்பட வேண்டும். அப்படி மன்னிக்கப்படவில்லை என்று சொன்னால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாபத்திற்கு ஆளாகி விடுவோம். ஆக அல்லாஹ்விடத்திலே வந்து நாம் பாவ மன்னிப்பை மேற்கொள்ள வேண்டும், தௌபாவை செய்ய வேண்டும். இது நம்முடைய ரமலான் மாதத்திலே, இந்த ரமலான் மாதத்திலே நாம் கழிக்க வேண்டிய, நாம் செய்ய வேண்டிய விஷயங்களில் மிக முதன்மையான ஒரு விஷயம் தௌபா தேடுவது. அன்பிற்குரித்தான உறவுகளே, அப்படி நாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா தேடினோம் என்று சொன்னால், அப்படி நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடினோம் என்று சொன்னால் அதற்கு மூன்று விதமான சிறப்புகள் இருக்கிறது. அதற்கு மூன்று விதமான சிறப்புகளை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக கூறப்படுகிறது. இந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ் தான். ஆனால் பெரிய இமாம்களாக இருக்கக்கூடிய இமாம் சாலிகள் ஹுசைமின் அவர்களும் இமாம் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் இந்த ஹதீஸை லைஃபாக இருந்தாலும் இதனுடைய அர்த்தம் வந்து இதனுடைய அர்த்தம் இதனுடைய பொருள் சரியானதாக இருக்கிறது, இந்த பொருள் சரியானது என்பதாக இரண்டு இமாம்கள் இந்த ஹதீஸிற்கு வாக்களிக்கிறார்கள். என்ன ஹதீஸ் அது? அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக சொல்லப்படுகிறது, மன் லஸிமல் இஸ்திக்ஃபார், மன் லஸிமல் இஸ்திக்ஃபார், யார் இஸ்திக்ஃபார் தேடுவதை, யார் அல்லாஹ்விடத்திலே வந்து கையேந்துவதை, பாவ மன்னிப்பு தேடுவதை வழக்கமாக்கிக் கொள்கிறாரோ, அவருக்கு தன்னைத்தானே அதை கட்டாயப்படுத்திக் கொள்கிறாரோ, அல்லாஹ்விடத்திலே தினமும் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவராக இருக்கிறாரோ, ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி தீகின் மஹ்ரஜா, அவருக்கு இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் எல்லா விதமான நெருக்கடிகளிலிருந்தும், வமின் ஹம்மின் வமின் குல்லி ஹம்மின் மர்ஜா வமின் குல்லி அம்மின் ஃபரஜா, மேலும் அவருக்கு ஏற்படுகின்ற எல்லா விதமான நெருக்கடிகளிலிருந்தும் எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் சஞ்சலங்களிலிருந்தும் அல்லாஹ் அவர்களை நீக்குகிறான், அல்லாஹ் அவர்களை விட்டு நீக்குகிறான். மேலும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், மேலும் அவர் நினைத்து பார்க்காத வழியிலிருந்து, அவர் எண்ணியே பார்க்காத வழிகளிலிருந்து அல்லாஹ் அவருக்கு வாழ்வாதாரத்தை அள்ளி கொடுப்பான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முதலாவது விஷயம், நம்முடைய நெருக்கடிகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா நீக்குவான். இரண்டாவது விடயம், நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் நம்முடைய துன்பங்களை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீக்கக்கூடியவனாக இருக்கிறான். மூன்றாவது விடயம், நாம் எண்ணி பார்க்காத வகையிலே, நாம் நினைத்து கூட பார்க்காத வகையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வாழ்வாதாரத்தை அள்ளி தரக்கூடியவனாக இருக்கிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, நாம் செய்த பாவங்களுக்காக வேண்டி, நாம் செய்த குற்ற குறைகளுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே கையேந்தினோம் என்று சொன்னால் அதற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது, ஏராளமான நன்மைகள் இருக்கிறது, மேலும் அல்லாஹ்வினுடைய அன்பு கிடைக்கிறது என அருமை உறவுகளே. ஆக நாம் செய்த பாவங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு தேடி நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதன் மூலமாக சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்றாக இருப்பதற்கு அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் நம் அனைவருடைய குடும்பத்தார்களுக்கும் அந்த வாய்ப்பினை தந்த அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரைக்கு திரையிடுகின்றேன். ஹாதா மஐந்தி வஇல்மு இன்தல்லாஹ் அகூலி கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லீ வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.